சிம்பிளாக டேஸ்ட்டாக மூணே மூணு பொருளை வச்சு maida burfi பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப சொத சொதன்னு இருக்காது. பிகினர்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்டான recipe ன்னு சொல்லலாம். இது எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு recipe ன்னு கூட சொல்லலாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கால் கப் நெய், ஒரு கப் மைதா போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மைதாலேருந்து நல்ல ஒரு மணம் வரும். இதில் மைதா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு வந்து போட்டு பண்ணலாம், நல்லாயிருக்கும். பட் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் recipe அப்படியே பண்ணி பார்க்கும்போது தான் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹெல்த்தியாக எப்படி மாற்றுறதுன்னு தெரியும். ஸோ இது முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோதுமாவுக்கும் சேம் டைம் தான் ஆகும். பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா சுகர் சிரப்புக்கு அரை கப் தண்ணி, ஒரு கப் சுகர் போட்டுட்டு ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கை கடையில் ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து பிகினர்ஸ் கூட தெரியும், ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இன்கேஸ் நீங்கள் வெள்ளத்தில் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே சேம் பதம் தான். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்து கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக maida burfi அப்படிங்கிறது மூணு கலரில் இருக்கும். அதாவது ஒயிட்டு, க்ரீனு, பிங்க்கு. நீங்கள் எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எடிபிள் ஃபுட் கலர் வந்து ரொம்ப நல்லது. இல்லைனா சாஃப்ரான் ஆட் பண்ணி பாருங்கள். இப்போது ரோஸ்ட் பண்ண மைதாவை போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் விஸ்க் இருந்ததுலாம் அதில் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டியெல்லாம் சீக்கிரமாக உடஞ்சிடும் நம்ம நெய்யெல்லாம் ஊற்றும்போது. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான் வந்து தேவைப்படும். அதுக்கு மேலே ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்ததுனால எக்ஸ்ட்ரா இன்னும் நீங்கள் நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இது பேனில் ஒட்டாமல் வரணும். இது வந்து வர்றதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அவ்வளோதான். ரொம்ப அதிகமாக நீங்கள் குக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம சுகர் சிரப் வந்து ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துடணும். உங்களுக்கு அந்த ரன்னியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் செட் ஆகிடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டேஜ். நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம ட்ரேயில் போட்டுடலாம். ட்ரேயில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கட் பண்ணிடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ரொம்ப நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இது வந்து செட் ஆகிடும். செட் ஆகும்போது உங்களுக்கு பர்ஃபி கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வரும். அதுக்காக தான் இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எப்போவுமே பர்ஃபி அப்படிங்கிறது ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ரன்னியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கெட்டு போக சான்சஸ் இருக்குது. இந்த பதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஷாப்பில் இருக்கிற மாதிரி, அதனால் உங்களுக்கு கெட்டே போகாது. அந்த பூஞ்சை பிடிக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஃப்ளேவர் வந்து ஏலக்காவோ வனிலா எசன்ஸோ போடாமையே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் வனிலா எசன்ஸ், ஏலக்காய் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸு, அதாவது பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையுமே ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.